Hi friends, welcome to Rahees Samayal. இன்றைக்கி ராஹி சமையலில் நம்ம வந்து பச்சை பட்டாணி பச்சைப்பயிறு குழம்பும் பச்சை பட்டாணி வச்சு ஒரு புலாவும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து உரிச்சப்பட்ட பச்சை பட்டாணி தான் இது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதோட சாப்பாடு ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். வித்தின் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் சைட் டிஷ்ஷாக வந்து ஒரு வாழைக்காய் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து பச்சை பயிறு வந்து குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பச்சை பயிறு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு வந்து பச்சை பயிரை வந்து நான் வந்து வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு 4-5 பல் பூண்டு போட்டு நான் குக்கரில் ஏற்றிக்கிறேன். குக்கரில் ஒரு 3-4 விசில் வந்தால் போதும், வெந்துடும். அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி ஓட புலாவ் செய்கிறதுக்காக நான் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய், இது மட்டும் தான் இதுக்கு தேவை. இப்போ வந்து பச்சை பயிறு குழம்பு செய்கிறதுக்காக நம்ம வந்து பச்சை பயிரை வந்து வேக வச்சாச்சு. இப்போ பச்சை பட்டாணி புலாவ் செய்கிறதுக்காக நான் ஒரு சட்டியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் பட்டை லவங்கம் ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சோண்டு சீரகத்தை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கருவேப்பிலை, மிளகா, புதினா, வெங்காயம் இது எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு வந்து பச்சை ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இது கூட ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ண பிறகு பட்டாணி கூட ஆட் பண்ணிடணும். அந்த பட்டாணியும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் அதுவுமே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாமே கொஞ்சம் நல்லா வதக்கிட்ட பிறகு ஒன்றாவே போட்டு எல்லாமே வதக்கிக்கலாம். தனித்தனியாக வதக்க தேவையில்ல. வெங்காயம் தனியாக அப்படி வதக்க தேவையில்ல. இப்போ எல்லாமே ஒன்றா போட்டு வதக்கிக்கணும். இது வந்து கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெயில் வந்து ஒட்டிட்ட பிறகு அந்த வெங்காயம், பச்சை பட்டாணி அதில் எல்லாமே சூடு ஏறின பிறகு நம்ம சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டோன்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா பச்சை பயிறு வந்து வேக வச்சுருந்தேன். அது வந்து வெந்துருச்சு. ஒரு 4 விசில் கிட்ட வச்சுருந்தேன். அது வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு. இது ஒன்றுமே இல்லை, வெறும் பூண்டு போட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து பச்சை பயிறு குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த பச்சை பயிறு குழம்பு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு, சீரகம், வெந்தயம், பூண்டு, கருவேப்பிலை, பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாமே போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு 4-5 வெங்காயம் நான் வந்து சின்ன சின்ன வெங்காயம் வந்து உரித்து அதை சாப் பண்ணிட்டேன். அது ஃபுல்லாக சாப் ஆகிடுச்சு. அந்த சாப் ஆனதை அதுவுமே போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும், நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சமாக அரிசி தனியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இப்போ வந்து பச்சை பட்டாணி வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து வதக்கிறதுக்காக சிம்மில் வச்சுருந்தோம் இல்லையா, அது கொஞ்சமாக பாதி அந்த வதங்கிட்ட பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அதை வந்து வதக்க விட்டுடணும். கொஞ்சம் மூடி வச்சிட்டோன்னா அது பாட்டு வதங்கிடும். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ கிளிப்பிங் எடுக்கலை நான், உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ வந்து பச்சை பயிறு குழம்புக்காக நல்லா வந்து அந்த வெங்காயம் நல்லா வந்து வதங்கிட்ட பிறகு நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கணும். தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி கிட்ட எடுத்திருக்கேன் நான். இது ஒரு 100 கிராம் அளவுக்கு பச்சை பயிறு குழம்பு செய்கிறதுக்கு ஒரு 4-5 வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ தக்காளியுமே நல்லா சாப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா தக்காளியுமே ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதுவுமே நல்லா வதக்கிக்கணும். இப்போ அதுவுமே நல்லா வதங்கியாச்சு. அதுக்கப்புறம் இந்த சாப்பாடுக்கு தேவையானதும் நல்லாமே வதங்கியாச்சு. இப்போ வந்து நான் ஒரு 1.5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் வந்து ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு, 3.5 கிளாஸ் 3.25 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி திரும்ப அந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த தண்ணியை கொதிக்க விட்டுறணும். இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாமே. இப்போ வந்து நான் வந்து கொஞ்சோண்டு சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள். இது சாம்பார் தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், உங்களுக்கு தேவைன்னா இந்த இடத்துல மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் தூள் போட்டால் அந்த காரம் பத்தலைனா, அப்படி இல்லைன்னா குழம்பு தூளும் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம வீட்டில் இருக்கிறது. அப்படி குழம்பு தூளும் இல்லைன்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் இது மட்டும் போதுமான அளவு. அதுக்கப்புறமா அதுவுமே நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து பயிரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து நல்லா அந்த பச்சை பயிரை வந்து குக்கர்லேருந்து எடுத்து ஒரு 4 சாப் மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா அடுப்பில் வந்து சாப்பாடுக்கு வச்ச பச்சை பயிறுக்காக வச்ச வந்து அந்த அரிசி நல்லா வந்து ஊறிடுச்சு, தண்ணியும் நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பச்சை பயிறு நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அது ஃபுல்லாக வாஷ் பண்ணி அது ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணி அந்த கிரேவிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் நல்லா ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா சாப்பாடு அரிசியும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சாப்பாடும் நல்லா கொதி வந்துடுச்சு. அரிசியும் இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டு நல்லா கொதி வந்த பிறகு நம்ம வந்து விட்டுற வேண்டியதான். அதுக்கப்புறமா வந்து இந்த பச்சை பயிறு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, இதுவுமே நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. இந்த இடத்துல நம்ம வந்து இதை ரெண்டுமே சிம்மில் வச்சுக்கணும். மூடி போட்டு கொஞ்சமாக லைட்டாக சிம்மில் வச்சுட்டோன்னா அது ரெண்டுமே வெந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பச்சை பயிறு அந்த அரிசியில் சூடு ஏறின உடனே நம்ம தட்டு போட்டு ஒரு நம்ம சாப்பாடு பிரியாணிக்கெலாம் தம் கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கல் வச்சு மேலே வந்து தம் கொடுத்துட வேண்டியதான். அது வந்து அந்த சாப்பாடு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இது முட்டைகோஸ் பொரியல் செஞ்சேன் கொஞ்சமாக. இது ஒன்றுமே இல்லை, முட்டைகோஸ் வந்து வெங்காயம் முட்டைகோஸ் நல்லா வந்து சாப் பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அடுப்பில் ஏற்றிட்டோன்னா முட்டைகோஸ் பொரியல் ஆகிடும். அதுக்கப்புறம் வாழைக்காய் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு கல் வச்சு சிம்மில் வச்சிட்டோன்னா அந்த சாப்பாடு வந்து அந்த தண்ணி கொஞ்சம் இழுத்துடணும். கொஞ்சமாக தண்ணி இருக்கும் போது நம்ம வந்து தம் மேலே வந்து தட்டு வச்சு தம் வச்சோன்னா சிம்பிளாக முடிஞ்சிடும். அது நல்லாவே சூப்பராக அந்த அரிசி அப்புறம் தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுதான் வந்து கன்சிஸ்டன்சி. அதுக்கப்புறமா வந்து வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் வந்து நீல வாக்கில் வந்து மெலிசாக கட் பண்ணிக்கிறேன். அது மிளகாத்தூள் மஞ்சத்தூள் தனியாத்தூள் போட்டு கொஞ்சோண்டு சீரகம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோன்னா முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். பச்சை பயிறு குழம்பும் பச்சை பட்டாணி சாப்பாடும் வாழைக்காய்.